ஓம் முருகா சரணம், கந்தா சரணம், கடம்பா சரணம், கதிர்வேலா சரணம். அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, பழனியில் இருந்து உன் முருகன் வந்துள்ளேன். ஆம், முக்கியமான செய்தி. என்னை நிராகரித்து விடாதே என் செல்லமே. உன்னை விழ வைத்தவர் முன் எழ வைக்கப் போகிறேன். அழ வைத்தவர் முன் இந்த முருகப்பெருமான் உன்னை வாழ வைக்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்திருந்த முடிவை இன்று தரப்போகிறேன். கிடைக்குமா என்று கேட்காதே, கிடைக்கும் என்று நம்பு. நம்பிக்கையோடு இந்த முருகப்பெருமானிடம் கேள். அதே நேரத்தில் பொறுமையாகவும் இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். இதுவரை உன்னை வழி நடத்தியது கைவிடுவதற்காக அல்ல, உன்னை உயர்த்துவதற்காக என்று நம்பிக்கையோடு இரு. நீ வாழும் சமூகம் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். உன்னை நிச்சயமாக காப்பாற்றி உயர்த்துவேன். ஏனென்றால் நீ என்னுடைய செல்லப்பிள்ளை. மகனே, மகளே, நிச்சயமாக எந்த ஒரு விஷயத்திற்கும் பயம் வேண்டாம். போராட்டத்தை விட்டுவிட்டு என்னையே சார்ந்திரு. நான் உன்னுடனே தான் இருப்பேன். சஞ்சலப்படாதே. மனதை அமைதியாக வைத்துக்கொள். உன் குருவையும் கடவுளையும் மட்டுமே சார்ந்திரு. மற்றவர்கள் யாரையும் நம்ப வேண்டாம். ஏனென்றால் ஒவ்வொரு துன்பத்தின் போதும் உன் நாமமே என் என்னை சுற்றி உள்ள கவசமாக இருக்கும். உன் நினைவே என் சுவாசமாக இருக்கும். உன் அருள் வலிமையாக இருக்கிறது. நீ விரும்புவது உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். எந்த பொருள் வேணும் என்று நினைக்கின்றாயோ அந்த பொருள் உன் கைக்கு வரும். உன் வழி நல்ல வழியாக இருக்கும்போது அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். நீ மற்றவரிடம் பெற்ற அவமானங்களை விட அவர்கள் உன்னிடம் பெறப்போகும் யாசகம் அதிகம். ஆகவே நீ அவர்கள் முன் வாழ்ந்து காட்டுவாய், நன்றாக வாழ்ந்து காட்டுவாய். நீ ஏழையாக இருந்தாலும் சரி, மனதில் பணக்காரனாக அல்லவா இருக்கிறாய். பணக்காரனாக ஆன பின்னும் நடத்தையில் ஏழையாக இருக்கிறாய். ஆகவே கர்மங்களை குறைத்து கொள்ள வழி அதை தைரியமாக அனுபவிப்பதேதான். அதை அனுபவிக்கும் நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன். இந்த முருகப்பெருமான் உன்னை கைவிடவும் மாட்டேன். இதோ நீ சிந்தும் கண்ணீர் மற்றும் வலிகளை நான் நன்கு உணர்கிறேன். வேறு எவரும் உனக்கு தீங்கு செய்ய விடமாட்டேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் உன்னை பாதுகாப்பேன். உன் வேண்டுதல்கள் வீண் போகவில்லை. அதற்கு பதில்கள் கூடிய விரைவில் வந்து சேரும். அதுவரை உன் பிரார்த்தனையை செய்து கொண்டே இரு. என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு, முருகா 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 என்று. உன்னை இந்த முருகப்பெருமான் அனுதினமும் கண்காணித்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் தேவையை பூர்த்தி செய்கிறேன். மனம் தளராது விழிப்புடன் இருந்து வா. என் மீது கொண்ட நம்பிக்கை வீண் போகாது. ஆம், இதோ உனக்கான வெகு விரைவில் அனைத்து காரியங்களில் வெற்றி கிட்டும் நேரம் இது. ராஜயோகத்தில் வாழப்போகிறாய். இந்த இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. ஓம் முருகா சரணம் சரணம்.